ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கணிகங்களின் வகைகள். கணிகங்களின் வகைகள் பார்க்கோம். இப்போ நம்ம வந்து தாவர உள்ளமைப்பில் 10ஆம் வகுப்பு உயிரியலில் பார்த்துட்டு வரோம். அந்த பாடத்தை பற்றி ஒரு 2-3 வீடியோ கிட்ட போட்டுட்டேன். இப்போ நம்ம அந்த கணிகங்களுடைய வகைகளை பார்க்கலாம். கணிகங்கள்னால் என்னென்னா, தாவரங்கள் மற்றும் ஆல்காக்களின் கணிகளின் வந்து இரட்டை சவ்வுகள் சூழப்பட்ட இரட்டை சவ்வினால் சூழப்பட்ட நுண்ணுறுப்பு ஆகும். இவை வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, உணவு உற்பத்தி மற்றும் சேமிப்பு பணிகளை என்ன செய்யுது, இந்த கணிகங்கள் ஈடுபடுகின்றன. இப்போ கணிகங்களின் வகைகள் 3 வகை இருக்குது. என்னென்ன பார்த்தோம்னா, பசுங்கணிகம், இது வந்து குளோரோபிளாஸ்ட். பசுங்கணிகத்தின் இன்னொரு பேர் குளோரோபிளாஸ்ட். இது வந்து என்ன நிறம் உடையதுன்னா பச்சை நிறம் உடையது, பச்சை நிறத்து. வண்ணக்கணிகம், வண்ணக்கணிகம்னா குரோமோபிளாஸ்ட். இது வந்து குரோமோபிளாஸ்ட். இது வந்து என்ன கலர்னா மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு நிறமுடையது. வெளிர்கணிகம், இது வந்து லியூகோபிளாஸ்ட். லியூகோபிளாஸ்ட்னா நிறமற்றது. கணிகளின் வகைகள் 3 பார்த்துட்டோமா? நெக்ஸ்ட்டு இந்த பசுங்கணிகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பசுங்கணிகத்தின் அமைப்பு. பசுங்கணிகத்தின் அமைப்பு வந்து விட்டம் வந்து 2 முதல் 10 மைக்ரோமீட்டர். தடிமன் எவ்வளோனா 1 முதல் 2 மைக்ரோமீட்டர். வடிவம் வந்து நீள் உருண்டை வடிவம். இந்த படத்தை பாருங்கள், நீள் உருண்டை வடிவம். உறுப்பு வகை வந்து நுண் உறுப்பு. நெக்ஸ்ட்டு பசுங்கணிகத்துண்டு பணிகள் பார்த்தோன்னா, இது எதற்கெல்லாம் அந்த பசுங்கணிகம் யூஸ் ஆகுதுன்னா, ஒளிச்சேர்க்கைக்கு, தாவரத்தில் ஒளிச்சேர்க்கைக்கு, தரசம்னா ஸ்டார்ச் சேமித்தலுக்கு, கொழுப்பு அமில உற்பத்திக்கு, லிப்பிடுகள் சேமிப்புக்கு, பசுங்கணிகத்தை உருவாக்குவதற்கு என்ன செய்யுது, இது வந்து பயன்படுகிறது. இப்போ பசுங்கணிகத்தின் அமைப்பை பார்க்க போகிறோம். இந்த அமைப்பை பாருங்கள், எத்தனை மைக்ரோ தடிமன் வந்து 1 to 2 micrometre சொன்னீங்களா, 1 2 உள்சவ்வு வெளிச்சவ்வுனால என்ன செய்யுது, சூழப்பட்ட பகுதியாக இருக்குது. உள் வெளிச்சவ்வுகளால் என்ன செய்யுது, 2. இது வந்து வெளிச்சவ்வு, இது வந்து உள். அடுத்தது தைலக்காய்டுகள், ஸ்ட்ரோமோ. அடுத்து ஸ்ட்ரோமோ பார்க்கலாம். ஸ்ட்ரோமோனா என்னென்னா, சவ்வின் உட்புறம் அமைந்துள்ள மேட்ரிக்ஸ் எனப்படும் ஒரு பகுதி. இது வந்து எதற்குன்னா, அந்த புரத சேர்க்கைக்கு தேவையான DNA, 70S ரைபோசோமெல்லாம் என்ன செய்யுது, மற்றும் பிற மூலக்கூறுகள்லாம் என்னது இந்த ஸ்ட்ரோமோ பகுதியில் தான் இருக்குது. தைலக்காய்டுகள், தைலக்காய்டுனா என்னென்னா, இது ஸ்ட்ரோமோவுக்கும் இடைவெளி, இந்த ஸ்ட்ரோமோக்கும் இதுக்கும் இடைவெளியுடன் கூடிய பை போன்ற ஒரு தட்டு வடிவ அமைப்பு தான் என்னது இந்த தைலக்காய்டு. இது வந்து இதில் வந்து தான் ஒளிச்சேர்க்கைக்கான நிறமிகள் உள்ளன. நெக்ஸ்ட்டு கிரானம். கிரானம்னா என்னென்னா, இந்த தைலக்காய்டுல ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்ட நாணயங்கள் போன்ற அமைப்பு தான் கிரானம். இந்த கிரானம் வந்து லேமல்லா, அந்த இதுக்குள்ள ஸ்ட்ரோமா லேமல்லா ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட பல பல கிரானங்கள் ஆகும். கிரானம்னா என்னென்னா ஸ்ட்ரோமோ லேமல்லா. இவை வந்து கிரானா லேமல்லா அல்லது ஸ்ட்ரோமோ லேமவால் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட பல கிரானக்கள் ஆகும். இதுதான் பசுங்கணிகத்தின் அமைப்பு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மின் படித்த வருஷங்கள் நிறைய இருக்கும் ஒரு சிலருக்கு, அது திருப்பி நான் என்ன செய்கிறேன் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இது இனிமேல் உள்ள எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகலாம். Thanks all.